கன்னி ராசிக்கு இவ்வாரத்தில் லக்கி குபேரனின் பரிபூர்ண அருள் கொண்டதாக அமைந்திருப்பது மகிழ்ச்சிக்குரியது. இவ்வார கோச்சார பலன்களையும் அதன் பிறகு உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்துக்குரிய தாராபலம் கொண்ட சிறந்த நாட்கள் எவை என்பதையும் காணலாம். இவ்வாரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு வேளன் வெள்ளி போன்ற நாட்கள் சந்திராஷ்டமம். உங்கள் ராசிக்கு லாபாதிபதியான சந்திரன் மேஷத்தில் இவ்வாரத்தில் அமர்கின்றார். வேளன் வெள்ளி அந்த நாட்களில் நிதானம் பொறுமை காட்டுங்கள். அதற்கு முன்னதாக பார்க்கின்ற பொழுது செப்டம்பர் ஏழாம் தேதி சந்திர கிரகணம். அந்த நாளிலே கிரகணம் முடிந்த பிறகு சிவாலயம் செல்வது நல்லது. இருப்பினும் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்திலும் ஏழாம் இடத்திலும் சந்திரன் சஞ்சாரம் செய்வதனால் இந்த வாரத்தை பொறுத்தவரை லாபம் சிறப்பாக இருக்கும். மனநலம் மற்றும் ஆரோக்கியம் என்று பார்க்கின்ற பொழுது ராசியிலே செவ்வாய் அமர்ந்திருக்கின்றார். தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருக்கின்றார். அது மனதிலே ஒரு அழுத்தத்தை கொடுக்கும். புதனுக்கு பகை கொண்ட செவ்வாய் ராசியிலே அமர்ந்திருப்பதனால் தேவையற்ற கோபத்தை தவிர்ப்பது நல்லது. செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி அன்று ராசியிலிருந்து செவ்வாய் இரண்டாம் இடத்துக்கு சென்று விடுகிறார். அதுவரை ராசியிலே அமர்ந்திருக்கின்றார். ஆகையால் வீண் அழுத்தங்கள் தவிர்ப்பது நல்லது. அவற்றினால் மனதிலே குழப்பங்கள் தான் வரும். ஆரோக்கியத்திலும் சிறப்பற்ற நிலை இருக்கும். ஆனாலும் உங்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்தவரை சுக்கிரன் புதன் நட்சத்திர பரிவர்த்தனையில் இருப்பதும், பதினோராம் இடத்திலே சுக்கிரன் அமர்ந்து ஐந்தாம் வீட்டை பார்ப்பதும், சனியும் சுக்கிரனும் உங்களுக்கு பார்வை பரிவர்த்தனை இருப்பதும் யோகத்தை தருகின்றது. ராசிக்கு ஐந்தாம் வீடு சனி வீட்டை சுக்கிரன் பார்க்கிறார். சுக்கிரனும் ஒன்பதாம் வீடாகப்பட்ட சுக்கிரனுடைய வீடாகப்பட்ட ஒன்பதாம் வீட்டை சனி பார்க்கிறார். ஐந்து ஒன்பது பார்வை பரிவர்த்தனை இருப்பது மிக மிக அற்புதமானது. ஆகையால் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை எவ்விதத்திலும் பாதிப்பு இல்லை. மனதை மட்டும் குழப்பாமல் கோபம் வராமல் பார்த்து கொண்டிருந்தால் இந்த வாரம் உங்களுக்கு ஒரு உற்சாகமான வாரமாக அமையும். தொழில், வியாபாரம் மற்றும் பொருளாதாரம் என்று பார்க்கின்ற பொழுது அற்புதமான வாரம் இந்த வாரத்தை பொறுத்தவரை. சுக்கிரன் புதன் நட்சத்திர பரிவர்த்தனை, சுக்கிரன் சனி பார்வை பரிவர்த்தனை, ஐந்தாம் வீடு ஒன்பதாம் வீடு பார்வை பரிவர்த்தனை இருப்பது மிக மிக அற்புதமான அமைப்பு. பொதுவாக சனியாகப்பட்டவர் ஒன்பதாம் வீடு ரிஷபத்தை பார்ப்பது அரிதாக ஏற்படுவது. அப்படி பார்க்கின்ற பொழுது இங்கு சனியும் சுக்கிரனும் பார்வை பதிவு இருப்பதனால் பொருளாதார ரீதியாக தொழில் வியாபாரம் உயர்வாக இருக்கும், பொருளாதார ஏற்றம் இருக்கும், செலவுகள் கட்டுக்குள் இருக்கும், முயற்சியிலே ஜெயம் உண்டாகும், மற்றவருடைய ஒத்துழைப்பு நன்றாக இருக்கும், அரசாங்க கடன் உதவி போன்றவற்றை எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு அனுகூலம் இருக்கின்றது. புதிய முயற்சி தைரியமாக ஈடுபடுங்கள். அவற்றில் உங்களுக்கு இந்த வாரம் சாதகம். பொருளாதார வரவு அதிகமே இந்த வாரத்தை பொறுத்தவரை. லட்சுமி குபேரின் அருள் உங்களுக்கு இருக்கின்றது.
உத்தியோகம், சூரியன் பனிரெண்டிலே, ராசியிலே செவ்வாய், மேலதிகாரியிடம் பொறுமை, வார்த்தையிலே கவனம். அதை மட்டும் நீங்கள் நினைவில் வைத்துக் கொண்டீர்கள் என்றால் இந்த வாரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு வெற்றிகள் இருக்கிறது. காரணம், ராசிக்கு ஏழிலே சனி வக்ரமாக இருக்கின்றார். நண்பர்களே உங்களுக்கு பகைவர்களாக பின்புறமாக செயல்படுவார்கள். உத்தியோகத்தை பொறுத்தவரை உங்கள் வேலையிலே மட்டும் கவனமாக இந்த வாரத்தை பொறுத்த சந்திரன் ராகுவோடு சேர்க்கை, சனியோடு சேர்க்கை, அதுவும் சனி வக்ரமாக இருக்கின்ற நிலை. உத்தியோகத்தில் கவனம்தான் வேண்டும். அதே சமயத்தில் புதிய வேலை எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்கள் வேலை மாற்றம், இது சுக்கிரன் மற்றும் சனியும் பார்வை இருப்பதனால் உங்களுக்கு நல்ல வேலையை இந்த வாரம் அமையும். அதே போலவே கலைத்துறை, கலைத்துறைக்கு இந்த வாரம் சாதகம், யோகம், வெற்றி, பண வரவு மிக மிக அற்புதம், கடன் தீரும். அரசியல் நிதானம் வேண்டும். சூரியன் பனிரெண்டிலே கிரகண நிலையில் இருக்கின்றார். சந்திர கிரகணம் வேறு இந்த வாரத்தில். ஆகையால் அரசியலே மிக மிக கவனம். விவசாயம், சுக்கிரன் லாபத்தில் இருப்பதனால் நல்ல லாபம் இருக்கின்றது. அரசாங்க கடன் உதவி எதிர்பார்த்தால் இந்த வாரம் அது சாதகமே. இவ்வாறு பார்க்கின்ற பொழுது தொழில், வியாபாரம் மற்றும் பொருளாதாரத்தை பொறுத்த லாபத்தில் அமர்ந்திருக்கின்ற சுக்கிரன் உங்களுக்கான வரவுகளை அதிகப்படுத்தியே கொடுப்பார். ராசியிலே அமர்ந்திருக்கின்ற செவ்வாய் சில அவசரங்களையும் கொடுப்பார். நிதானத்தை கடைபிடித்தீர்கள் என்றால் லட்சுமி அருள் பரிபூர்ணமாக இருக்கின்றது. குடும்பம் மற்றும் காதல் உறவுகள் என்று பார்க்கின்ற போது குடும்பத்தை பொறுத்தவரை ராசியிலே செவ்வாய் அமர்ந்திருப்பதனால் சின்ன சின்ன விஷயங்களை கூட பெரிதாக மனதை குழப்பிக் கொள்வீர்கள், கோபத்தை காட்டுவீர்கள். அது செவ்வாய் பகை கொண்டவர் செய்கின்ற செயல், வேலை. அதுவும் அவர் சொந்த நட்சத்திரத்தில் வேறு தங்களுக்கு சித்திரையிலே சஞ்சாரம் செய்கின்றார். இந்த வாரத்தை பொறுத்தவரை கணவன் மனைவியை விட்டு கொடுத்து செல்வது நல்லது. ராசிக்கு ஏழிலே சனி கண்டக சனியாக இருக்கார். வகரமாக இருப்பதனால் பாதிப்பு இல்லை. ஆறில் ராகு இருப்பதனால் சனியாலும் அந்த செயலற்ற நிலையில் இருக்கின்றால் கோச்சார வேதை அடிப்படை. இருப்பினும் செவ்வாய் அவ்வாறு இல்லை. செவ்வாயோடு ஒரு கிரகம் சேர்க்கை பெற வேண்டும். தனித்திருக்கின்ற செவ்வாய் அந்த கோபத்தை கொடுப்பால் கணவன் மனைவியை விட்டு கொடுத்து செல்லுங்கள். காதல் என்று பார்க்கின்ற ஒரு சுக்கிரன் மிக சாதகமாக இருக்கின்றார். காதலை பொறுத்தவரை இங்கே கோபமே காட்டினாலும் அவங்க உங்கள்கிட்ட அன்பை காட்டுவாங்க. அது ரெண்டு பேருக்குமே பொருந்தும். நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, நீங்கள் கோபத்தை காட்டினாலும் உங்களுடைய காதல்னா காதலியை அன்பை காட்டுவார்கள் இந்த வாரம். அது உங்களுடைய அதிர்ஷ்டம். காதலை வெளிப்படுத்தலாமா? இந்த வாரம் பிற்பகுதியில் காதலை வெளிப்படுத்துங்கள். சந்திராஷ்டமம் முடிஞ்ச பிறகு சாதகமான பதில் கிடைக்கும். திருமணம் இந்த வாரத்தை பொறுத்தவரை குரு பத்தில் இருப்பது குருபலம் இல்லை என்றாலும் சொந்த நட்சத்திரத்தில் இருக்கின்றார். அவர்தான் ஒரு ராசிக்கு ஏழுக்குரியவர். வெறும் சுக்கிரன் சாதகமாக இருக்க நட்சத்திர பரிவர்த்தனை வேறு. ஆகையால் திருமணத்துக்குரிய முயற்சியில் வரன் அமையக்கூடிய யோகம் இருக்கின்றது. மறுமணம் பதினோராம் இடம் தான் மறுமணம். அவ்வீட்டுக்கு அதிபதி சந்திரன். இந்த வாரத்தை பொறுத்த முற்பகல் சாதகமற்ற நிலை. வரன்கள் தேடுவது சந்திராஷ்டமம் முடிஞ்ச பிறகு தேடுவதே நல்லது. அவ்வாறு வரன்களை தேடிக்கொண்டிருக்கும் அன்பர்கள் சென்னை வாலாஜா ரோடு அண்ணா சாலையிலே இயங்கிக் கொண்டிருக்கும் எனது நிறுவனமே மேட்ரிமோனி சென்டரே Bharat match point dot com. விருப்பப்படுகின்றவர்கள் இலவசமாக பதிவு செய்து வரன்களை தேடிக்கொள்ளலாம்.
அவ்வாறு அலைபேசியிலே என்னை அழைக்க வேண்டும் என்றால் கீழே இருக்கின்ற அலைபேசியிலே என்னை நீங்கள் அழைக்கலாம். வார திருமணம், அந்த குடும்பம் மற்றும் காதல் உறவுகளை பொறுத்தவரை கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. இந்த வாரத்தை பொறுத்தவரை செவ்வாய் பெயர்ச்சிக்கு பிறகு மாற்றங்கள் நிச்சயம் இருக்கின்றது. நலம் பெறுக, வளம் பெறுக. சிறப்பு கவனம் மற்றும் இறை வழிபாடு என்று பார்க்கின்ற பொழுது நமக்கு பிடிக்காத நம்ம வீட்டில் இருந்தால் நமக்கு எப்படி வந்து எரிச்சலாக இருக்குமோ அதை மாதிரி ஆகாத செவ்வாய் ராசியில் உட்காந்துக்கிட்டு இருக்க. இப்போதான் வந்து முடிய போகிறார். செப்டம்பர் பதிமூன்று மாறுறார். அது வரைக்கும் கொஞ்சம் நிதானம் வேண்டும். அப்போ செவ்வாயுடைய கெடுபலனை தடுப்பதற்கு அனுமன் வழிபாடு தான். செவ்வாய்க்கிழமை அன்று அனுமன் ஆலயம் செல்லுங்கள். எப்பயுமே செவ்வாய்க்கிழமை அனுமன் ஆலயம் செல்வது மிக மிக சக்தியை கொடுக்கும். அங்காரக அனுமன் அந்த நாளில் வணங்கும் போது பலம் கொண்டவராக இருப்பார், உங்களுக்கு நன்மையை கொடுப்பார். அது செய்யுங்க. மேலும் ரீம் என்கின்ற மந்திரத்தை உச்சரியுங்கள். ரீம் அது லட்சுமிக்குரிய மந்திரம். அந்த மந்திரத்தை உச்சரிப்பது சுக்கிரன் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருப்பது இன்னும் நன்மைகளை கொடுக்கும். அதுவும் சுக்கிரன் போது நட்சத்திர பொறுத்து இருக்காங்களா, அது பலத்தை தரும். அவ்வாறு அனுமன் வழிபாடும் ரீம் என்ற மந்திரத்தை உச்சரிப்பதும் நன்மையை கொடுக்கும். நலம் பெறுக, வளம் பெறுக.